<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து கிளம்பி பொள்ளாச்சிக்கு போக போகிறோம். ஸோ பொள்ளாச்சிக்கு போகிறதுக்கு உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் போகணும் இல்லையா, அதுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். காந்திபுரத்துலேருந்து உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு டாக்ஸி புக் பண்ணிவிட்டு அங்கே போய் உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணோம். எங்களுக்கு அங்கேருந்து காரில் போக போகிறோம். பொள்ளாச்சிக்கு போயிட்டு பொள்ளாச்சிலேருந்து டு வால்பாறை போக போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு தான் இப்போ நாங்கள் காரில் போயிட்டுருக்கோம். உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணோம், எங்களுக்கு கார் வந்துடும். ஸோ அங்கேருந்து நாங்கள் கார் ட்ராவல் பண்ணி மாசாணி அம்மன் கோவில், ஆழியார் டேம் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அப்படியே வால்பாறை ஏறிடுவோம். ஸோ அதுதான் அந்த vlog தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கிற செந்தூரி அப்படின்ற ஹோட்டலில் தான் காலைல டிஃபன் முடித்தோம். டிஃபன் முடிச்சுட்டு வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கான கார் வந்துட்டுருக்கு. ஸோ கார் வந்ததுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிடுவோம். அங்கேருந்து கிளம்பி மாசாணியம்மன் கோயிலெலாம் போவோம். மாசாணியம்மன் கோயிலெலாம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. அம்மா எங்கே போகிறா? எங்கே ஊர் போகிறா? பொள்ளாச்சி. ஹாய் சொல்லு. இல்ல ஹாய் சொல்லு. ஹாய் பவிஷ்கா, ஹாய் சொல்லு. பவிஷ்கா, பவிஷ்கா. எங்க எந்த ஊருமா போற? நீலா எந்த ஊருக்கு போற? பொள்ளாச்சி. பொள்ளாச்சி போறியா? கார் வந்துடுச்சு. காரில் தான் ஏறியாச்சு. நாங்கள் காரில் கிளம்பி பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் எல்லாம் ஒரே மாதிரி அவுட்ஃபிட் போட்டிருந்தோம். எல்லாம் பிளாக் கலரில் போட்டிருந்தோம் அன்றைக்கி. ஸோ பிளாக் ட்ரெஸ் எங்கள் அம்மா மட்டும் போடல, மீதி எல்லாருமே நாங்கள் பிளாக்கில் தான் போட்டிருந்தோம். எங்கள் அம்மா எங்கள் அப்பா மட்டும் வேறு கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. மீதி எல்லாம் நாங்கள் போட்டிருந்தோம், ஒரே மாதிரி தான் போட்டிருந்தோம் பிளாக்லேயே. ஸோ நாங்கள் மாசாணியம்மன் கோயில்கிட்ட வந்துட்டோங்க. ஸோ லக்கேஜ் எல்லாம் வந்து மேலே வால்பாறைக்கு ஏற போகிறோம் இல்லையா? ஸோ வால்பாறைக்கு போகும்போது மழை பெய்யுன்னு சொல்லி லக்கேஜ் ஃபுல்லாக மேலே வந்து கவர் பண்ணிகிட்ருக்கார் டிரைவரு. அதெல்லாம் கவர் பண்ணலாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி மாசாணியம்மன் கோயிலுக்கு போனோம். செம கூட்டம், ஆடி மாதம் இல்லையா, அதனால நல்ல கூட்டமாக இருந்துச்சு கோவில். நான் ஏற்கனவே மாசாணி அம்மன் பார்த்துருக்கேன். அதனால் வந்து நான் வீடியோ தான் கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் தம்பி, தம்பி ஒய்ஃபு, அம்மா, அப்பா எல்லோரும் மட்டும் சாமி போய் உள்ளே பார்த்துட்டு இருந்தாங்க. பவிஷ்கா கூட போனால் சஞ்சித்தே எங்கள் ஹஸ்பண்டு தங்கச்சி யாரும் வரல, எல்லாம் கார்லேயே இருந்துட்டாங்க. அவங்க ஆல்ரெடி நாங்கள் பார்த்துருக்கோம். 5 இயர்ஸ் முன்னாடி நாங்கள் வந்திருக்கோம் மாசாணி அம்மனுக்கு. நாங்கள் கோயில் பார்த்துருக்கோம். அதனால் வந்து தம்பிலாம் பார்த்ததில்ல, அம்மாவும் பார்த்ததில்ல. அப்பா பார்த்துருக்காரு மாசாணி அம்மன், ஃப்ரெண்டோடு வந்திருக்காரு. அதனால் வந்து அப்பா மறுபடியும் எங்கள் கூட வந்தார். நானும் அப்பாவும் கூட போனோம். இவங்கெல்லாம் போய் உள்ளே போய் சாமி பார்த்தாங்க. நான் வெளியில் ஃபுல்லாக வீடியோலாம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே சூளத்தில் சொருவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து சாமிலாம் வெளியிலேருந்து கும்பிட்டோம். இவங்க 100 ரூபா டிக்கெட்டில் தான் போனாங்க அம்மா அப்பாலாம். 100 ரூபா டிக்கெட்டில் போய் லேட்டாக தான் ஆச்சு. அப்போ பூஜை நடந்துட்டு இருந்தால நிறைய சாத்தியிருந்தாங்க, உள்ளே ஸ்க்ரீன் போட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா தான் லைனை உள்ளே விட்டாங்க. அதுக்கப்புறம் 100 ரூபா டிக்கெட்டில் போனாங்க. அப்பா என்ன கேட்குறாரு, நீ வரியா மானிட்டு 100 ரூபா டிக்கெட்டில்? நான் வரலப்பா, நான் வரல, நீங்கள் வரைக்கும் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் அவங்க போயிட்டாங்க, மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. அவங்க போயிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் சுற்றி சுற்றி கோயிலையே சுற்றி சுற்றி வந்திருந்தேங்க. வீடியோ ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தேன். கோயில் உள்ளே வெளியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு மாசாணியம்மன் கோயில் ஃபுல்லாக காமிக்கலாம்னு சொல்லி தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு கோவில். இதுக்கு முன்னாடி நான் போயிருக்கேன். இப்போது செகண்ட் டைம் மாசாணி அம்மன் நான் இது. ஸோ போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே நின்று கொஞ்சம் வீடியோலாம் எடுத்தேன்.
உங்களுக்கு ரோட்லேருந்தே பார்த்தாலே, ஜனம் இல்லைன்னா ரோட்லேருந்து பார்த்தாலே உங்களுக்கு சாமி தெரியும். அம்மன் அழகாக படுத்துட்டு இருப்பாங்க. அம்மன் போய் பார்த்துட்டு இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு இருந்துட்டு வருவோம் அப்படின்னு.
மாசாணி அம்மன்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
இவங்களெல்லாம் வச்சுன்னு ஒரு வீடியோ கூட போட முடியாது.
எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? நிலா எங்க?
வால்பாறை.
அப்புறம் வால்பாறைக்கு போகிறோம். ரமேஷ்கா நீ சொல்லு.
நம்ம வால்பாறை போறோம்.
நிலா எங்கே இருக்கு
எந்த ஊர்மா? பொள்ளாச்சி.
சொல்றா.
பொள்ளாச்சி சொல்.
பொள்ளாச்சி.
சொல்லு.
பொள்ளாச்சி.
சாப்பிட போறோமா?
சாப்பிட போகிறோமா?
சாப்பிட போறோம்.
சரி சரி, கரெக்டாக இப்போ சாப்பிட போகிறோம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கே போகிறோம்? வால்பாறை.
வால்பாறை சொல்லு.
சொல்லு.
வால்பாறை.
வால்பாறை.
வால்பாறை. வால்பாறை. வால்பாறை.
அவளு சொல்லு, எங்கே போகிறோம் சொல்கிறா.
வால்பாறை. வால்பாறை போறோம். வால்பாறை.
சொல்லுடி.
வால்பாறை போறோம். நான் பாப்பா தான் சொல்றேன்.
ஐயோ சொல்லு,
வால்பாறை பத்தி சொல்லு.
நீ நான் மட்டும்தான்.
வால்பாறை சொல்லு. வால்பாறை. வால்பாறை சொல்லு.
நீ சொல்லு, எங்கே போற?
வால்பாறை
ஓ போலாமா?
போலாம்.
போலாமா? இல்லை சொல்லு, போலாமா? போலாமா சொல்லு. ஹாய் சொல்லு, போலாமா சொல்லு. பொள்ளாச்சி டு வால்பாறை போகிற ரூட் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா அழகாக தென்னை மரங்க, பொள்ளாச்சி இளநீர் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. வியூ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஒரு மெஸ் போயிருந்தோம். சோழா மெஸ் அப்படின்ற டிரைவர் கூப்பிட்டு போயிருந்தார். நல்லா இருந்துச்சு. அங்கே வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். வால்பாறையோட மலை தெரிந்து பார்த்தீங்களா? மேலே பாருங்கள் எவ்வளோ மிஸ்டாக இருக்குது. சும்மா மேலே போக போக சூப்பராக இருந்துச்சு. நம்ம சோழா மெஸ் தான் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வால்பாறைக்கு போக போகிறோம். போகிற வழியில தான் வந்து நம்ம ஆழியார் டேம் பார்ப்போம். நாங்கள் ஆழியார் டேம் உள்ளே போகல, செம ரஷ். அதனால நாங்கள் ஆழியார் டேம் வெளியிலேருந்தே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நான் உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். டேமில் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. இங்கே சாப்பிட வந்தோங்க. இங்கே வந்து நாட்டுக்கோழி, அப்புறம் வந்து மீன் குழம்பு, இது மட்டும் தான் கிடைக்கும். மற்றபடி வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே கிடைக்காது. ஆனால் சாப்பாடு சாம்பார், ரசம், மோர், கூட்டு பொரியல் நல்லா இருந்துச்சு. மண்பாண்டத்துலேயே செய்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த ஹோட்டல். எல்லாமே ஐட்டமே ரெண்டே ஐட்டம் தான் வச்சாங்க. அதாச்சும் நாட்டுக்கோழி கிரேவியும் அப்புறம் வந்து மீன் குழம்பு, ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் சாம்பார், மோர், தயிர், அப்புறம் வந்து ரசம், இதெல்லாமே கிடைக்குது. நாங்கள் போகிற வழி பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. சும்மா பச்சை பசேல்னு ஹோட்டலில் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த காற்றுல நல்லா தூக்கம் தாங்க வந்துச்சு. டிரைவர்லாம் ரொம்ப பாவம் தெரியுமா? நான் அந்த ஹில் ஸ்டேஷனில் ஓட்டுற டிரைவர்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பாவம், அவ்வளோ இதுவாக ஓட்டினாங்க. எங்களை சேஃப்டியாக கூட்டு போய் சேஃப்டியாக கொண்டு வந்த அந்த டிரைவர் அண்ணா கூட ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஸோ நாங்கள் பேசின டிரைவரோட நம்பர் கூட உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அவர் பொள்ளாச்சியில் தான் இருக்காங்க. அந்த ஏதாச்சும் அந்த கேப் நடத்துகிறவங்க பொள்ளாச்சியில் தான் இருக்காங்க. அந்த கேபோட நம்பர் கூட கொடுக்குறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நீங்கள் பொள்ளாச்சி விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முடிஞ்சால் வால்பாறையும் விசிட் பண்ணுங்கள். செம சூப்பராக இருந்துச்சு. போகிற ரூட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக பச்சை பசேல்னு இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டே பசங்களாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அதை சாப்பிட்டுட்டு பாட்டெலாம் பாடிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டுன்னு கார்லேயே ஜாலியாக போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் போகும்போது வால்பாறை ரீச் பண்ணதுக்கப்புறமா வந்து மங்கி ஃபால்ஸ் போவோம். ஸோ மங்கி ஃபால்ஸ்லாம் அதுக்கப்புறம் இதில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. எங்கள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். ட்ராவல் vlogலாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை அடிச்சிடுங்க.
ஃபைனலாக நம்ம ஆழியார் டேம் கிட்ட வந்துட்டோம். ஆழியார் டேமுக்கு நாங்கள் உள்ளே போகல, சம்மர் ரஷ். ஆழியார் பார்க் இருக்கும் இல்லையா, அங்கே நாங்கள் உள்ளே போகல, வெளியில இருந்தால் வீடியோ எடுத்தோம். ஆழியார் டேமில் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. நாங்கள் வெளியிலேருந்து வீடியோ கவர் பண்ணோம். நாங்கள் யாரும் காரில் இருந்து இறங்கல, என் தம்பி தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. பார்த்தா தண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு அழகாக. ஸோ ஆழியார் டேம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து போய் பார்க்கலாம். நம்ம உள்ளே போனோம்னா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். ஆனால் சம்மர் ரஷ், அந்த ரஷ் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். டிக்கெட் எடுக்கிற என்ட்ரன்ஸ்லேயே அவ்வளோ ஜனம் நின்றுட்டு இருந்தாங்க. நான் இங்கேருந்தே ஆழியார் டேமை ஃபுல்லாக கவர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் காமிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்களும் பார்ப்பீங்க. ஆழியார் டேமை கண்டிப்பாக பாருங்கள். நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க இங்கே. சூரியவம்சம், பூஜை மூவியில் விஷாலும் ஸ்ருதிஹாசனும் ஓடுவாங்க இல்லையா அந்த பாலத்துக்கு மேலே, அந்த இடம்லாம் இங்கே தான், ஆழியார் டேமில் தான். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு ஆழியார் டேம் பார்க்கவே. நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது இந்த சைடு வின்னர் ஃபால்ஸ் சொல்லுவாங்க, அந்த சைடில் வரணும் அது. ஸோ இதெல்லாமே அப்படியே பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வால்பாறை ரீச் ஆக மேலே ஏற போகிறோம். அப்படியே நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரௌட் அவ்வளோ நிற்பாங்க. இதெல்லாம் ஆழியார் டேம் வெளியில் இருக்கிற கடைங்க, அதுதான் பார்க்கு. அந்த பார்க் உள்ளே போனால் தான் நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம ஆழியார் டேம் மேலே போய் பார்க்கணும். நாங்கள் போகலை, ஓகேங்களா. செம்ம ரஷ் இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வெளியில் எவ்வளோ கூட்டம் நின்றுட்டு இருப்பாங்கன்னுட்டு. டிக்கெட் எடுக்கிற இடத்துல அவ்வளோ க்ரௌட் அது பாருங்கள், எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்க்கல, வெளியிலேருந்தே பார்த்துட்டோம். ஆல்ரெடி நாங்கள் வந்திருக்கோம் இங்கே. ஸோ இவங்கள வந்து பார்க்க வேண்டாம், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஏறிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வால்பாறைக்கு நோக்கி பயணத்தை தொடர்கிறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து தொடருங்க. நம்ம ஆழியார் டேம் ஃபுல் வியூ பார்க்கணும்னா நம்ம வால்பாறை ஏறும்போது செவன்த் பெண்டுலேயும் நம்ம செவன்த்து பெண்டு இல்லை நைன்த்து பெண்டில் நின்று பார்க்கும்போது அந்த ஃபுல் வியூ தெரியும். ஆழியார் டேமோட ஃபுல் வியூ சூப்பராக தெரியும் உங்களுக்கு. அதுவும் நான் கவர் பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். வால்பாறை மலை ஏற ஏற அப்படியே கிளைமேட் பயங்கரமாக சேஞ்சஸ் ஆச்சு. அதெல்லாம் கூட வீடியோ எடுத்திருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள், ஓகேங்களா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ட்ராவல்லே தான் போச்சு எங்களுக்கு. வால்பாறை 40 கிலோமீட்டர் நம்மளுக்கு. இப்போ அடிவாரத்தில் இருக்கிறோம். நம்ம மேலே ஏறத்துக்கு 40 கிலோமீட்டர் கூட போனோம். நம்ம 40 பெண்டு போனோம். ஸோ நாங்கள் இப்போ ஏறுறோம் இல்லையா, இது ஏறுறதுல இன்னும் பெண்டு ஸ்டார்ட் ஆகலை, அதாச்சும் ஹேர்பின் பெண்டு இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகும். இது கீழே இருந்து பார்க்கும்போது நம்மள டேமோட பேக் சைடு ஃபுல்லாகவே தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே நாங்கள் அங்கேருந்து கிளம்பி இப்போ வந்து மங்கி ஃபால்ஸ் வந்தாச்சு. மங்கி ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி சூப்பராக வந்துட்டு இருக்கு. சவுண்ட் அப்படி கேட்டுச்சு வெளியிலேயே. மங்கி ஃபால்ஸில் நிறைய மங்கி இருக்கும். கொஞ்சம் சேஃப்டியாக உங்கள் துணியெல்லாம் பார்த்துக்கணும். நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், வீடியோஸ் எடுத்தோம். அதெல்லாம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகாக தண்ணி போயிட்டுருக்கு. நிறைய பேர் என்ஜாய் பண்ணுறாங்க. பவிஷ்கா, சஞ்சித்து, எங்கள் ஹஸ்பண்ட் 3 பேரும் தண்ணியில் போயிட்டு குளிச்சுட்டு வந்தாங்க. நாங்கள் யாரும் போகல, ஏன்னா ட்ரெஸ் ஈரமாயிடும், காரில் உட்காரணும் இல்லையா, அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்றதுனால நாங்கள் யாருமே போகல. இவங்க 3 பேர் மட்டும் குளிச்சுட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே அவங்க துணியும் கொஞ்சம் காஞ்சிருச்சு. ஏன்னா துணி வந்து சின்ன பசங்க தானே, அதனால் துணி கழட்டி வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்து அப்புறம் துணி அதே போட்டுக்கிட்டாங்க. நான் அதுக்குள்ளே உங்களுக்கு ஆழியார் டேம், சாரி ஆழியார் பாருங்க, மங்கி ஃபால்ஸ் அப்படியே கொஞ்சம் சுற்றி காமிக்கலாம் அப்படின்ட்டு சுற்றி காமிச்சிட்ருக்கேன். நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோடு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிளேஸ் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஜாலியாக இருக்கும். செலவு ஆகுதுன்னுலாம் நினைக்காதீங்க. செலவு வருஷத்தில் ஒரு வாட்டி செலவு பண்ணி எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வாங்க. உங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும், டிப்ரெஷன் இருக்காது. வெளியில் ஒரு இயற்கை காட்சியெலாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலும் பாருங்கள், நீங்களும் உங்களுக்கு போகணுன்னு தோணும். என்னம்மா பஞ்சு மங்கி சண்டை போ, என்ன போச்சுமா? எப்படி கத்துச்சு? சண்டை போச்சா?
குளிச்சாங்க ஃபால்ஸில் மூணு பேரும். ஃபால்ஸ் பார்த்துட்டு இப்போ எங்கே போகிறோம்?
இதோ தரேன் தரேன், அம்மா தரேன், அம்மா தரேன், அம்மா தரேன்.
இப்போ எங்கே போகிறோம்?
மேலே மேலே அந்த ஃபோட்டோ ஷூட் இடம் வரும்.
ஓகே, இப்போ வந்து அந்த 7th bendo 9th bendo அங்கே போவோம். வாங்க போகலாம்.
படு படு படு.
சூப்பராக இருந்துச்சு. தண்ணி நிறைய இருக்குது. ஏன்னா மன்சூன் சீசனில் வந்து ஆகஸ்ட்டில் தண்ணி நிறைய இருக்கு.
மான்சூன்.
ஆ மான்சூன். ஆ சரி, சஞ்சு கரெக்டாக சொல்லிட்டான். மான்சூன் மான்சூன் மான்சூன். நான் கவி அருவி தானே? கவி அருவியை வந்து நான் குவி அருவின்னு ஃபஸ்ட்டு.
இன்னும் தலா படிக்காம போயிட்டியா?
சரி ஓகே, வாங்க போகலாம். இப்போ நம்ம 7th பெண்டில் வந்து வரையாடெல்லாம் நிற்கும், வரையாடு பார்க்கலாம். கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. கீழே குரங்கு ஃபால்ஸில் தான் கவி அருவியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் இருந்தது, வெயிலாக இருந்துச்சு. இப்போ மேலே ஏற ஏற வந்து கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு இடத்துல நின்றுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கிளைமேட்லாம் காமிக்கிறேன். ஸோ வந்து மான்சூன் சீசனில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதத்தில் வால்பாறை விசிட் பண்ணுறேங்க. மழை பெய்யுது வராமலாம் இருக்காதீங்க.
Come to Valparai.
இன்னும் நாளைக்கு Come to Valparai சொல்லு.
Come to Valparai.
கண்டிப்பாக எல்லாரும் வால்பாறை வந்து ஆகஸ்ட் மாதத்தில். கிஷோர் சொல்லு, கிஷோர் சொல்லு.
என்ன தண்ணி போகுது பாரு.
எல்லாரும் மிஸ் பண்ணாமல் வால்பாறை வந்து விசிட் பண்ணுங்க இந்த டைம்ல ஆகஸ்ட்ல. ஏன்னா நிறைய பேர் மழை பெய்யும் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் சீசனே வா, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஏ அந்த யூடியூப்ல போட்டு விடுவோம். யானை ஆண்ட எத்ததை அந்த யானை கிட்ட எத்தெல்லாம் அதை யூடியூப்ல போட்டு விடு.
எந்த வியூ பாயிண்ட்டு? ஸோ ஒரு வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். அந்த வியூ பாயிண்ட் காமிக்கிறேன், ஓகேவா? இப்போ நம்ம இந்த வழியாக போக போகிறோம். இப்படி போய் அந்த வியூ பாயிண்ட் போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ நம்ம போகிறது வந்து வியூ பாயிண்ட் போகிற வழி. ஸோ இப்படி இறங்கி போகணும். நடுவில் சின்ன பாலம். ஸோ இந்த பாலத்துக்கு மேலே ஏறி போகணும். அதான் வியூ பாயிண்ட். வாமா, இதை பார்க்கறதுக்கு தான் நிறுத்துனாங்க இங்கே. இதை பார்க்க தான் நிறுத்துனாங்க இங்கே. வியூ பாயிண்ட் இது. வாவ், இந்த பிளேஸ் பேர் என்னப்பா?
Hornbill point.
ஹாம்பில், ஹாம்பில் வியூ பாயிண்டா.
வா வா, இங்கே வந்து பார், தண்ணி வருது பார் அருவியில். சூப்பராக லபி.
ம்.
இந்தா, என்ன பிள்ளைங்கம்மா?
அங்க பாருங்க டேம்.
அதான் அதான்
இந்த டேம்.
தெரிதாம்மா?
ம், அதுவா?
ஆ, தண்ணி அங்கே வருதுல்ல, இது தனியாக ஃபால்ஸ், என்ன ஃபால்ஸ் தெரில,
ம். எவ்வளோ வெள்ளையா இருக்குது பாரு, பால் மாதிரி.
பால் மாதிரி வருதுல்ல. எங்கள் அம்மா பயப்படுறாங்க, யானை பாதைன்னு சொல்லி வச்சுக்கிறேன் எங்கள் அம்மா கிட்ட. யானை பாதைக்கு எது சொன்னாலும் நம்புவாங்க எங்கள் அம்மா. ஐயோ,
இதோ வரேன், இதோ வரேன். அண்ணாவை தள்ளி போ, நான் ஆடணுன்றா தனியா.
நானும் ஆடுறேன். புடிச்சுக்க தம்பிய.
அம்மா யானை பாதை எப்படி இருந்துச்சா?
ஏன்னு அதே தான் இருக்குதா?
காமிச்சேன் இப்போ வழியா.
மாமா
யானை புலி வந்தா என்ன பண்ணுவா?
இப்போ எப்படி ஓடுறதுன்னு கூட தெரியும்.
எடுக்க, இப்ப எடுக்க, எனக்கு தனியா வீடியோட எடுக்காத. அதான் ஆடுறிய. சரி, இப்ப ஆடுக்கா, இப்ப எடுக்கா. ஹாய் சொல்ல அத்தைக்கு. ஹாய். வாழனா போடி.
தனியாக ஆடணும் வந்து.
ம். பாட்டி இறங்க சொல்லு.
அட்டகத்தி. இதுதான் நாங்கள் வந்த காரு. ஃபாஸ்ட்ராக் போட்டிருக்குன்னு ஃபாஸ்ட்ராக்கில் புக் பண்ண நினைக்காதீங்க. இது வந்து ட்ராவல்ஸில் பேசி தான் புக் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ அவங்கக்கிட்ட பேசி தான் நாங்கள் போயிருந்தோம். அவரோட நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு யாருனாச்சும் வால்பாறைக்கு வரீங்க, கோயம்புத்தூர் வரீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பொள்ளாச்சிலேருந்து அவங்க பிக்கப் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேயே பிக்கப் பண்ண சொன்னதால அவங்க வந்து பிக்கப் பண்ணாங்க. இது போகிற வழி சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த மிஸ்ட்டு, அப்படியே அந்த சைடு தெரிகிற மிஸ்டெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு காருக்கு முன்னாடி தெரிய போகுது. சூப்பராக இருக்கும். ட்ராவல் விளாகில் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இது வந்து 33 பெண்டில் இருக்கிற இந்த வாட்டர் ஃபால் அப்படின்ற ஒரு ஏரியா. ஸோ இந்த வியூ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப அழகான இடம். கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய இன்ஸ்டாலலாம் ரொம்ப ஹைப்பாக காமிக்கிற இடம் இந்த இடம் தான். அந்த மேகம் நம்மளை க்ராஸ் பண்ணி போகிறது நம்மளுக்கு நல்லாவே கிட்டவே தெரியும். நாங்கள் ரொம்பவே அதை ஃபீல் பண்ணி பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வியூ செம்ம அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுலாம் சூப்பராக இருந்துச்சு. நான் ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் தான் அது. இங்கே ஒரு டீ கடையும் இருக்குது. பஜ்ஜி ஸ்நாக்ஸ்லாம் கூட விற்கிறாங்க, வாங்கி சாப்பிட்லாம். இந்த வியூவும் அந்த காற்றும் அந்த ட்ராவல் அந்த வண்டி போகிற சவுண்ட் எல்லாமே அவ்வளோ அழகாக இனிமையாக இருந்துச்சுங்க. பார்க்கவும் அதை ரசிக்கவும் வந்து என்ன சொல்கிறது, இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு இது வேணும், அதாச்சும் நம்ம ஒரு அந்த இயற்கை ரசனை உள்ளவங்களா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு கண்கள் வந்து ஒரு ரெண்டு கண்ணு பத்தாதுன்னு சொல்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்துருந்தாங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. நானும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் கவர் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிஸ்ட் அப்படியே ஃபுல்லாகவே அந்த ஏரியாவை கவர் பண்ணிடுச்சு. மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எதிரில் வர வண்டியே தெரியல பாருங்கள். இத்தனைக்கும் மணி 4 மணி தான் ஆகுது. ஃபுல்லாக அப்படியே மிஸ்ட்டு ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. எதிரில் வர வண்டி அப்படியே கொஞ்சம் பேக் வந்து தான் அதுக்கப்புறம் நாங்கள் முன்னாடி போக முடிஞ்சுது. அந்த சைடில் டிரைவிங் பண்ணுறவங்க அவ்வளோ சூப்பராக டிரைவ் பண்ணுறாங்க அந்த மலையில். ஆனால் பார்த்து கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்ணணும். மவுண்டெயினில் டிரைவ் பண்ண தெரிஞ்சவங்க மட்டும்தான் கார் எடுத்துகிட்டு போங்க. மற்றபடி டிரைவ் பண்ண தெரியாதவங்க, ரோட் சைடில் ஓட்டுறவங்க மேலே டிரைவ் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா நிறைய இடம் வந்து ஸ்லோப்பாக இருக்குது. ஸோ பார்த்து தான் ட்ராவல் பண்ணணும். இன்னொன்று மறுநாள் வர வீடியோலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். அதாச்சும் பாலாஜி டெம்பிள், அப்புறம் நிறைய இடம் போயிருந்தோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். இன்றைக்கி வந்து நாங்கள் வால்பாறையில் போய் சேர்ந்த வரைக்கும் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதுலாம் அப்புறம் அப்புறம் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ அப்புறம் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன், ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு வால்பாறை. மழையும் பார்த்தோம், வெயிலும் இருந்துச்சு, சில் கிளைமேட், மிஸ்ட் கவர் ஆனதையும் பார்த்தோம். ரொம்ப அழகாக சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அது ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அருமையான இடம் வால்பாறை. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டியாச்சும் விசிட் பண்ணுங்கள். நாங்கள் செகண்ட் டைம் இது வால்பாறை. வால்பாறை வந்து போயிட்டு வந்துட்டுருக்கோம் நாங்கள். ஆக்சுவலாக நாங்கள் ஸ்டே பண்ணல அந்த டைமு. இந்த வாட்டி நல்லா சலிக்க சலிக்க ஒரு 4-5 நாள் நாங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு வந்தோம். அது இல்லாமல் அங்கேருந்து வால்பாறை டு அதிரப்பள்ளி ரூட்டு சூப்பராக இருந்துச்சு. 3 மணி நேரம் ட்ராவல். ட்ராவல் பிடிக்கணுன்றவங்க தான் அந்த ஏரியாவில் போக முடியும். ட்ராவல் ரொம்ப போர் அடிக்குது, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குன்றவங்க அந்த சைடு போக முடியாது, போர் அடிச்சிடும். இயற்கையை ரசிக்கணும், ட்ராவல் பிடிக்குன்றவங்க தான் வால்பாறை டு அதிரப்பள்ளி ரூட்டை ரசித்து போக முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாலாஜி டெம்பிள்லாம் வரும். ஸோ அந்த வீடியோவில் மறுபடியும் சந்திக்கும் மாதிரி உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.
சாப்பிடலாமா? நீ சாப்பிடணும்னா நல்லா சாப்பிடணும், சாப்பிடாம.
பாலாஜி டெம்பிள்னு ஒரு இடம் வந்தோம். ஒன்றும் முடியல, மூச்சு வாங்குது.
ஏய், இரு இரு, என்ன சரக்குதா?